Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்னோட லைட்டிங்ல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. அதனால வீடியோஸ்ல லைட் எஃபெக்ட் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதை சரி பண்ற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆயிருக்க மலையாள படம். படத்தோட நேம் Dies Irae. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. இந்த படத்துல பிரணவ் மோகன்லால் ஹீரோவா பண்ணியிருக்காரு. இந்த படத்தை பூதகாலம், பிரம்மயுகம் மாதிரி யூனிக்கான ஹாரர் த்ரில்லர் படங்களை கொடுத்த ராகுல் சதாசிவம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவரோட டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆயிருக்க நாலாவது படம் இது. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, படத்தோட ஹீரோவான பிரணவ் மோகன்லால் ரொம்ப வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். அவரோட அப்பா அம்மா யூஎஸ்ல செட்டில் ஆயிருக்காங்க. இவர் இங்க பார்ட்டி ஃபன்னுன்னு அவரோட லைஃபை ஜாலியா ஓட்டிட்டு இருக்காரு. ஒரு நாள் அவரோட ஸ்கூல் ஃப்ரெண்டான கனி அப்படிங்கிற ஒரு பொண்ணு சூசைட் பண்ணிட்டு இறந்துருது இவருக்கு தெரிய வருது. ஸோ இந்த விஷயம் தெரியிற பிரணவ் மோகன்லால் அந்த வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டோட போறாரு. ரெண்டு பேரும் போயிட்டு அவங்க வீட்டுல துக்கம் விசாரிச்சுட்டு ரிட்டர்ன் வராங்க. பிரணவ் மோகன்லால் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தா அவரோட வீடு ஆக்சுவலா பெரிய வீடா இருக்கும். தனியா தான் இருப்பாரு. வேலைக்காரங்க பகல்ல வந்துட்டு ரிட்டர்ன் போயிடுவாங்க. நைட்ல பிரணவ் மோகன்லால் தனியா தான் இருப்பாரு. இப்படி இருக்க சூழ்நிலையில கனி அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்த பிறகு பிரணவ் மோகன்லால் வீட்டுல அவரோட நைட் டைம்ல அவரை சுத்தி அமானுஷமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Dies Irae. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் தான். இந்த படத்தோட டைரக்டரான ராகுல் சதாசிவம் இதுக்கு முன்னாடி அவரோட டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன படங்களான பூதகாலம், பிரம்மயுகம் இந்த ரெண்டு படத்துலையும் டெக்னிக்கல் விஷயங்களை சூப்பராகவே ஹேண்டில் பண்ணியிருப்பாரு. அதே மாரி தான் இந்த படத்துலையும் செம்ம சூப்பரா டெக்னிக்கல் விஷயங்களை கொண்டு வந்திருக்காரு. ஒளிப்பதிவா இருக்கட்டும், பேக்ரவுண்ட் மியூசிக்கா இருக்கட்டும், எடிட்டிங்கா இருக்கட்டும், சவுண்ட் எஃபெக்டா இருக்கட்டும்னு எல்லா விஷயங்களும் இந்த படத்துக்கு பயங்கர பக்கபலமா இருக்கு. அதுவும் குறிப்பா சவுண்ட் எஃபெக்டை வச்சு ஹாரர் எஃபெக்டை நமக்குள்ள கொண்டு வர்றதுக்காக இந்த டீம் பயங்கரமாவே ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஷுவலா சில இடங்கள்ல ஹாரர்ங்கிற விஷயத்த நமக்குள்ள கடத்துறதுக்காகவும் ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் படத்தோட ஃப்ளோல பாக்குறப்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் தான். நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நீட்டாக தான் இருந்துச்சு. எல்லாரும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்டோரி அப்புறம் ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் ரொம்ப புதுமையான அவுட்லைன்லாம் கிடையாது. கொஞ்சம் ஓல்டு ட்ரெண்ட்ல இருக்க ஸ்டோரி அவுட்லைன் தான். பட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல அதை மேட்ச் பண்ண கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காங்க. படத்தோட ஸ்டார்டிங்லேயே அந்த சூசைட், அதுக்கப்புறம் பிரணவ் மோகன்லால் அவரோட இன்ட்ரோ, அதை பேஸ் பண்ணி அவரோட கேரக்டர் எப்படிங்கிறது காட்டுறது, அப்புறம் பிரணவ் மோகன்லால் அந்த கனி அவங்களோட வீட்டுக்கு போறது, ரிட்டர்ன் வந்த பிறகு படிப்படியா அவர் ஹாரர் எஃபெக்டை ஃபேஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே நிதானமா ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போனாலும் அங்கங்க ஹாரர் எலமெண்ட்ஸோட நல்லா கொண்டு போயிருந்தாங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களை நம்ம ரொம்ப ரசிச்சு பார்க்கறதுனால இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஓரளவு நல்லா தான் போகுது. குறிப்பா இன்ட்ரோல் பிளாக்குக்கு கொஞ்சம் முன்னாடி நடக்கிற ஒரு ஹாரர் சீக்வன்ஸ், அதுக்கப்புறம் கண்டினியூஸா நடக்கிற விஷயம், இன்ட்ரோல்ல ரிவீல் ஆகுற ஒரு ட்விஸ்ட்னு இன்ட்ரோல் பிளாக்கை இவங்க சூப்பராகவே கொண்டு போயிருந்தாங்க. நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொன்னா செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேல கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ் நல்லாவே ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க. கிளைமேக்ஸ் சீக்வன்ஸுக்கு முன்னாடி அங்கங்க சின்ன சின்ன ஹாரர் தான் இருந்துச்சு, அதை தாண்டி பெருசா எதுவும் இல்லை. அந்த இடங்கள் செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேல இவங்க கிட்டத்தட்ட ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மாதிரி கொண்டு போக ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே ஓகே ஓகே அப்படிங்கிற லெவலில் தான் இருந்துச்சு. கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டேரக்டரான ராகுல் சதாசிவம் இதுக்கு முன்னாடி டைரக்ட் பண்ண படங்களான பூதகாலம், பிரம்மயுகம் ரெண்டுமே யூனிக்கான ஹாரர் த்ரில்லர் படங்கள். ரெண்டு படங்களோட ஸ்டோரி அவுட்லைனும் கொஞ்சம் யூனிக்காக தான் இருக்கும். அதுவும் பிரம்மயுகம்லாம் பயங்கரமா பண்ணி மிரட்டி விட்டுருப்பாரு. இந்த படமான Dies Irae அந்த அளவுக்கு யூனிக்கான ஸ்டோரி அவுட்லைன்லாம் கிடையாது, பட் டெக்னிக்கலா யூனிக்கான படம் தான். இந்த படத்தோட screen play pattern first half நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் ஓகே ஓகே அப்படிங்கிற லெவலில் தான் இருந்துச்சு. உங்களுக்கு ஸ்லோவா இருந்தாலும் ஹாலிவுட் தரத்துல ரிலீஸ் ஆகிற யூனிக்கான ஹாரர் த்ரில்லர் படங்கள் பிடிக்கும். அப்புறம் இந்த டேரக்டரான ராகுல் சதாசிவம் அவரோட டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன படங்கள்லாம் பிடிக்கும்னா நீங்க இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். பட் இந்த படம் எல்லா தரப்பு ஆடியன்ஸுக்கும் பிடிக்க வாய்ப்பு இல்லை. இந்த படம் இப்போ தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.